ஜக்காத் வந்து நெட்டு தான், நெட் சேலரி எடுக்கிறேன்னா ஜக்காத் வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் தானே, செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி கிராம்ஸ். இப்போ வந்து நெட் சேலரியா க்ரோஸ் சேலரியா?
சரி,
ஒரு கோடி அளவுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஆனால் மூணு மண்ணெண்ணெய் சொத்தாக இருந்தாலும் நகை இருக்குது. ஆனால் ரெண்டு ரூபா கடமை. இப்போ இதை என்ன செய்யணும்?
ஜகாத் சம்பந்தமா ஒரு கேள்வி. ரெண்டு பேரும் ஜகாத்தை பற்றி தான் கேட்டுக்கிறாங்க. ஜகாத்தில் அடிப்படையான நிசாபுடைய அளவு, நான் ஒரு சொற்பொழிவு நிகழ்த்தும் பொழுது ஐந்து ஊக்கியாக்கள் என்பது இருநூறு கிராம் என்கிட்ட இருநூறு திருகங்கள். ஐந்து ஊக்கியாக்கள் என்பது இருநூறு திருகங்கள். ஒரு திருகம் என்பது மூன்று தசம் ஆறு கிராம் வெள்ளி. அப்போ இருநூறு திருகம் என்று சொன்னால் ஏழ்நூற்றி இருபது கிராம் வெள்ளி. ஏழ்நூற்றி இருபது கிராம் வெள்ளி யாருடைய கைவசத்தில் சொத்தாக அந்த அளவுக்கு இருக்குதோ அவர்கள் ஜக்காத் கடமையானவர்கள். கிட்டத்தட்ட இலங்கை காசுக்கு ஒரு எண்பத்தெட்டாயிரம் ரூபா மாதிரி வருது. நூற்றி முப்பத்தி நாலு ரூபா இருபத்தஞ்சாயிரமோ வருது வெள்ளி ஒரு கிராம். நான் கணக்கு பார்த்தேன் அன்றைக்கு. அப்போ எண்பத்தெட்டாயிரம் ரூபா சொச்சமாய் வருது. அந்த அளவுக்கு யாருக்கு சொத்து இருக்குதோ அவர்கள் ரெண்டரை சதவீதம் கொடுக்கணும். இவர்கள் ஒரு சொத்தா வச்சிருக்கக்கூடிய, அல்லாஹ் சொன்னது ஹுத் மின் அம்வாலிஹிம் சதக்கா, அவர்களுடைய சொத்திலிருந்து நீங்க ஜக்காத் எடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ சொத்துக்கு ஜக்காத் கொடுக்கணும். பயன்படுத்தின நகை, பயன்படுத்தாத நகை, வீட்டுக்கு எக்ஸ்ட்ராவா வச்சிருக்கிறது, இது வந்து டிபாசிட்டா வச்சிருக்கிறது, இப்படியெல்லாம் பிரிக்க இயலாது. மொத்த சொத்துக்கும் கொடுக்கணும். வீடு, வாசல், வாகனம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பொருட்கள், நகைகள், ஆபரணங்கள், முத்துக்கள், வைரங்கள், பேங்க் டிபாசிட் எல்லாத்தையும் கணக்கு பார்த்து ரெண்டரை சதவீதம் அந்த எல்லாம் கணக்கு பார்க்கும்போது எண்பத்தெட்டாயிரம் ரூபாவை தாண்டும் என்று சொன்னால் அவர் ஜக்காத் கடமைப்படுற. அப்போ மொத்த சொத்துக்கு ரெண்டரை சதவீதம் கொடுக்கணும். ஆனால் இந்த ஜக்காத்துடைய வருவாயை நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். மொத்த சொத்துக்கு இப்போ நாங்கள் கொடுத்துட்டோம், இது ஜக்காத் நிறைவேற்றியாச்சு. ஒருத்தர் என்ன செய்தாரு, மாசம் மாசம் அவர் ஜக்காத் கொடுத்த பிறகு மாசம் மாசம் அவருக்கு வருமானம் வருது. அவர் சேலரி எடுக்கிறாரு, ஐம்பதாயிரம் ரூபாய் சேலரி. இது மாசத்துக்கு அவருக்கு வரக்கூடிய ஒரு வருமானம். இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் சேலரிக்கும் அவர் ரெண்டரை சதவீதம் ஜக்காத் கொடுக்கணும். ஏன்னா ஜக்காத் நிசாப் அடைஞ்சிட்டாரு, மொத்த சொத்துக்கு கொடுத்துட்டாரு. இது மேலதிகமாக அவருக்கு வரக்கூடிய சொத்து. மேலதிகமா அவருடைய ஐம்பதாயிரம் ரூபாய் சேலரி என்ற அவருடைய சொத்து தானே, அது அப்படி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அவர் நகை வாங்கினா அதுக்கு ஜகாத் கொடுக்கணும் தானே, விளங்குது தானே. அதே மாதிரி நீ நகை வாங்காட்டிலும் ஐம்பதாயிரம் ரூபாய் காசா வந்தாலே ரெண்டரை சதவீதம் என்ன செஞ்சிடணும், ஜக்காத்தை கொடுத்துடணும். இது மட்டுமா? இது மட்டும் இல்லை, ஒருத்தர் வீடு வாடகைக்கு கொடுக்குறாரு, சொத்துக்கெல்லாம் ஜகாத் கொடுத்துறாரு ரெண்டரை சதவீதம். இப்போ வீடு ரெண்ட்டுக்கு கொடுத்து மாசம் மாசம் ரெண்ட் வாடகை வருது, வருமானம். அதுல ஒரு ஒரு லட்ச ரூபா வருது. அவரோட வீடு ஒன்று வாடகை கொடுத்து ஒரு லட்ச ரூபா வருது. இப்போ என்ன செய்யணும், சேலரிக்கு ஐம்பதாயிரமும் ரெண்ட் வருமானம் இருக்குதே அதுக்கு ஒரு லட்சமும் ஒன்னரை லட்சம் ரூபாய்க்கு என்ன செய்யணும், ரெண்டரை சதவீதம் கொடுக்கணும். இந்த ஒன்னரை லட்சம் ரூபா எழுநூத்தி இருபது கிராமுக்குள்ளெல்லாம் பார்க்க தேவையில்லை, ஏற்கனவே அவர் பார்த்துட்டாரு. மொத்த சொத்து பத்து லட்சம் வந்துருச்சு, ரெண்டரை சதவீதம் கொடுத்துட்டாரு.
மந்த்லி வரக்கூடிய இன்கம்ல ஐம்பதாயிரம் ரூபாய் மாசம் சேலரி வருது, ஒரு லட்ச ரூபா வாடகை வருமானம் வருது, ரெண்டு. மூணாவது ஒரு கடை வச்சுக்கிறார், சில்லறை கடை, மல்லிகை கடை வச்சிருக்கிறார். அதுல அவர் ப்ராஃபிட் பார்க்கிறாரு. ப்ராஃபிட் பார்க்கிறாருண்டா எப்படி? அதுல வருமானம் மட்டுமே அவருடைய லாபம் இல்லை, செலவு இருக்குதே, செலவை கழிச்சு தான் லாபம் பார்க்கணும். லாபம் தான் இவருடைய வருமானமாகும். இவர் வருமானத்துக்கு தானே ஜகாத் கொடுக்கணும். அப்ப ஒரு மல்லிகை கடையில, ஒரு வியாபார நிலையத்துல, ஒரு ஏதாவது ஒரு ஷாப்ல வருமானம் என்பது என்ன தெரியுமா? வரவு செலவு போக மீதம் உள்ளதுதான் வருமானம், நெட் ப்ராஃபிட். அப்ப நெட் ப்ராஃபிட் வந்து அவருக்கு மாசம் மாசம் இன்னொரு ஐம்பதாயிரம் ரூபா வருது. இப்போ அவருடைய வருமானம் எவ்வளவு? மந்த்லி சேலரி ஐம்பதாயிரம், வாடகை வருமானம் ஒரு லட்சம், அந்த மல்லிகை கடையில் வரக்கூடிய வருமானம் ஐம்பதாயிரம். இந்த ஐம்பதாயிரத்துக்கு மட்டும் இவர் என்ன செய்வார் தெரியுமா? அந்த வரவு செலவு பார்த்து நெட் ப்ராஃபிட் மட்டும் எடுப்பார். இதுக்கு எடுக்க மாட்டார். இது வார வருமானத்தை அப்படியே எடுப்பார். இதுக்கு மட்டும் வரவு, அந்த மளிகை கடைக்கு போன செலவு, ப்ராஃபிட் தான் இவருடைய உண்மையான வருமானம். அப்போ ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், திரும்ப மளிகை கடையில் ஐம்பதாயிரம் சேர்த்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டரை சதவீதம் பார்த்து கொடுத்துடணும். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? இப்போ ரெண்டு லட்சம் ரூபாய் இவருடைய மாச வருமானம் வந்துருச்சு. ஒவ்வொரு கட்டம் கட்டமா வருது ஒவ்வொரு இடத்தால. இவர் இப்ப என்ன செய்யக்கூடாதுண்டா, வீட்டில் இவருக்கு சாப்பாடு செலவு, டிரான்ஸ்போர்ட் செலவு, ஸ்கூல் ஃபீஸு, அது கழிக்கலுமா? ஏலா, அது கழிக்கிறது இல்லை. நெட் ப்ராஃபிட்டுக்காகத்தான் செலவை கழிப்போமே தவிர எங்களுக்கு வருமானமா வரக்கூடிய மொத்த வரும் நெட் இன்கம் இருக்குதே, மொத்த வருமானம் நெட் இன்கம், அந்த இன்கம் என்ன செய்யக்கூடாது, எங்களோட செலவுல வந்து நாங்கள் கழிச்சிடக்கூடாது. நெட் நெட் இன்கம் இல்லை, கிராஸ் இன்கம் செலவை கழிக்காம மொத்த அந்த கிராஸ் இன்கமுக்கு என்ன செய்யணும், ரெண்டரை சதவீதம் ஜக்காத் கொடுக்கணும். இப்போ ஒருத்தர் ஒரு கோடி ரூபா சொத்து வச்சுக்கிறாரு, அவர் ரெண்டரை சதவீதம் ஜக்காத் கொடுக்கணும். அவருக்கு கடன் பதினஞ்சு லட்சம் இருக்குது. இவர் எத்தனை ரூபாய்க்கு ஜக்காத் கொடுக்கணும்? ஒரு கோடி ரூபாய்க்கு ஜக்காத் கொடுக்கணுமா ரெண்டரை சதவீதம் வீதம், அல்லது எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கொடுக்கணுமா? எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தான் கொடுக்கணும். பொதுவாக பொருளியல் என்ன சொல்லுவாங்கடா, உண்மையான சொத்து நெட் அசெட் என்ன தெரியுமா? வரவு, அந்த சொத்து கடன் கழித்த பிறகு இருக்குமே நெட் அசெட். எங்கட சொத்து முழுமையா இருக்கும், அதுல நாங்க எங்களுக்கு கடன்ல நாங்க எடுத்துப்போம். கடன் அது எங்கட சொத்து இல்லை, அது கொடுத்துடணும், நாங்க திருப்பி கொடுக்கணும். வேண்டா ஒரு கோடி ரூபாய் என் கையில பைசாவா இருந்தாலும் இன்னொருத்தண்ட பதினஞ்சு லட்சத்தையும் தான் நான் கையில வச்சு கொண்டிருக்கிறேன். கடன் என்றா இன்னொருத்தண்ட பதினஞ்சு லட்சத்தை நான் கையில வச்சு கொண்டிருக்கிறேன்னு அர்த்தம். ஏண்ட கையில இருக்கிறதுனால நான் ஜக்காத் கொடுக்க முடியாது, எனக்கு சொந்தமா இருக்கும். அடுத்த அடுத்தவன்ட ஆட்டுக்கு நான் ஜக்காத் கொடுக்கலுமா? அடுத்தவன்ட கோழியை அறுத்து ஏண்ட உமாட பேர்ல கத்தம் கொடுக்கலுமா? கத்தமே கொடுக்க இயலாது. அடுத்த வீட்டு கோழியா அறுக்க இயலாது. இப்ப எனக்கு சொந்தமான பொருளா இருக்கணும். அப்ப ஒரு கோடி ரூபாய் சொத்தா இருந்தாலும் பதினஞ்சு லட்சம் ரூபாக கடனாக இருப்பதனால அவர் எதுக்கு ஜக்காத் கொடுக்கணும்? எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தான் ஜக்காத் கொடுக்கணும். ரெண்டரை சதவீதம் கொடுத்துடணும். சரியா? அதுக்கு அடிப்படையும் என்னன்னு கேட்டா சொத்துக்கு ஜக்காத் கொடுங்க. உங்கள் சொத்துக்கு, அவர்களுடைய சொத்திலிருந்து எது சொத்தாகும்? எனது சொத்து தான் சொத்தாகும், இன்னொருவனுடைய சொத்து எனது சொத்தாகாது என்ற அடிப்படையில் தான் அந்த அம்சத்தையும் புரிஞ்சு கொள்றோம்.